Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
விண்வெளியில் ஒரு அதிசயம் தற்போது நிஜமாகி இருக்கிறது. பிரம்மாண்ட black hole புகைப்படத்தை வெளியிட்டு நாசா விஞ்ஞானிகள் தற்போது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கின்றனர். அண்டவெளியில் காணப்படும் இந்த black hole புகைப்படம் வரலாற்றில் முதல் முதலாக தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த black holeஇன் உருவம் என்பது 40 பில்லியன் கிலோமீட்டர் குறுக்கு வட்ட வடிவம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பூமியின் அளவை விட சுமார் 3 மில்லியன் அளவு மிக பிரம்மாண்டமானது. விஞ்ஞானிகள் அனைவரும் இதனால் இந்த black holeஐ மான்ஸ்டர் என்று வியப்புடன் கூறுகின்றனர். மேலும் இந்த black ஹோலானது உலகத்திலிருந்து சுமார் 5 கோடி ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் உள்ள M87 என்ற நட்சத்திர கூட்டத்தில் இருப்பதாகவும் இந்த பகுதியில் ஒளி கூட ஊடுருவ முடியாது என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த black hole நமது மொத்த சூரிய குடும்பத்தின் அளவை விட பல கோடி முறை பெரியது என்றும் சூரியனை விட 6.5 பில்லியன் அளவிற்கு மிகவும் அதிகமான தன்மை கொண்டது என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த black holeஇன் ஒளியானது நமது சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களின் ஒளியை காட்டிலும் பல கோடி முறை மிகவும் அதிக ஒளியை கொண்டது என்றும் இது குறித்து ஆய்வாளர்கள் தெரிவித்திருப்பதாவது, தியரி அடிப்படையில் விஞ்ஞானிகள் வகுத்து வைத்திருந்த உருவத்தை தற்போது புகைப்படம் வாயிலாக பார்த்திருப்பது கண்டிப்பாக ஆச்சரியமான விஷயம்தான். இதன் மூலமாக தற்போது விஞ்ஞானி ஐன்ஸ்டீனுடைய கணிப்பு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். Black hole என்பது ஒரு பிரம்மாண்ட பரப்பளவு, அதில் எந்த ஒரு பொருளும் ஏன் ஒரு ஒளி கூட ஊடுருவ முடியாது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். மேலும் சுமார் 200 விஞ்ஞானிகள் உள்ளடக்கிய குழு ஒன்று டெலஸ்கோப்களை M87 நட்சத்திர கூட்டத்தை நோக்கி திருப்பி 10 நாட்களுக்கும் மேலாக black hole படம் பிடிக்க முயற்சி செய்து வந்தனர். அதன் விளைவாக ஒரு தலைமுறைக்கு முன்பாக இயலாது என்று கூறப்பட்ட இந்த சாதனை தற்போது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ இந்த black hole கண்டுபிடிப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.